ஏங்க நிப்பாட்டுங்க. ஏங்க
வேடவரே
எங்க ரசனை யாரு?
முதல்ல அதை நிறுத்துங்க.
கொஞ்சம் இருங்க வீரதேவா, கொஞ்சம் வாங்க.
என்ன பிரச்சனை?
ஏங்க அப்படி பண்றீங்க?
என்ன பிரச்சனை?
வேடவரே நீங்க பண்ற கொஞ்சம் கூட சரியில்லை, சரியில்லை.
என்ன பொண்ணு தார மரியாதை இல்ல, மரியாதை இல்ல.
ஹலோ ஐயோ, நீ படம் ஏமா, நீ படம் பார்த்துருக்கியா இல்லையாம்மா?
உன்னாலதான் நான் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருந்துகிட்டு இருக்கேன்.
நீ இவரை தாம்மா சமாதானப்படுத்தணும், நீ என்னம்மா அவரை போட்டு அம்மிட்டு கிடக்குற?
உனக்கு இவர் உனக்காகத்தான்
கதையே மாறி போச்சு.
ஏய், அந்த பிள்ளைக்கு எனக்கு தெரியாமையா இருக்குது?
எங்க வேடவரே
உனக்காகத்தான் நான் பொறுமையா
யாரு என்னன்னு தெரியாத மாதிரி நமக்கு புதுசா பாடம்
வீரதேவா
இருந்தா
எடுக்கிறியா?
பொறுமை பொறுமை.
ஆ
ஐயோ
பொழந்து விட முழந்து
ஆ
வேடவரே, நான்
நீ செய்யா.
நான் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இருக்கேன்
ஐயோ வேடவரே இங்கே இருங்க. இவர் உங்களுக்கு என்னங்க வேணும்?
மச்சான்.
இவர் யார் மயன்?
ஏன்னா என் மாமனோட மகன் நம்பிராஜ மகன் தான்.
நம்பிர நம்பிராஜ மயன்.
ஹலோ, அது கூட தெரியாம வந்திருக்காரு.
நம்பிராஜ் ஐயா ஐயா நம்பிராஜனுக்கு எத்தனை பிள்ளையா?
ஆ ஏழு ஏழு
இவர் எத்தனாவது ஆளு?
நீ கேளு,
இது நடுவுலாரு
இவர் பேரு
நீ கேளு, நீ கேளு,
பேரு வீரத்தேவன்.
ஏன் வீரத்தேவன் பேர் வச்சாரு?
ஏன் ஏன்
நீ நீ கேளு, நான் கேட்க மாட்டேன்.
நான் கேட்கிறேன் வீரத்தேவா. ஏங்க அந்த அந்த அங்கிட்டு சீனா ஓட்ட போயிட்டாருல. வேடவரே அந்த வேலையை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இங்கே வாங்க. ஒக்கா மக்கா
கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டி போட்டு வாங்க.
இங்கே வாங்க. ஏழு பேரில் இவர் பேர் வீரத்தேவன்.
ஆமா எதுக்குன்னு கேட்டேன்.
ஏன் இவருக்கு மட்டும் வீரத்தேவன்? ஐநூறு பேர் இல்லை ஆயிரம் பேர் வந்தாலும் அடங்க உக்கா மக்கா. அந்த வேலையை கொஞ்சம் அப்புறம் தள்ளி அங்கே இங்கே இருங்க, இங்கே வாங்க.
இந்தா கடவாயை தொலைச்சுக்க.
எத் எத்தனை பேர் வந்தாலும் அடிப்பாருங்க.
உமக்கு தேவையில்லாத விஷயம்.
சண்டை வீரத்துக்கு வீரத்துக்கு பேர் உணவு.
அடிச்சாரு என்னப்பா எனக்கு தெரியும் தெரியும்.
நீ கேளு.
நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன அவர்கிட்ட போய் அடாடா கொஞ்சம் கேப்பு கிடைக்க கூடாது போல இருக்கே, பிள்ளையோட தான் வருவீங்களோ? இங்கே வாங்கங்க. அப்பேற்பட்ட மாவு அப்பேற்பட்ட மாபெரும் வீரன் இங்கே வாருங்க.
கல்யாணம் பண்ணிக்க போறவன் நான் புள்ளையோட வந்தா என்ன உங்களுக்கு என்ன
ஒரு மாபெரும் மழை குலுங்கி குலுங்கி அழுகுது.
என்ன அழுகிறாரா?
ஆமா
கல்யாணம் பண்ண போறோம் ஒப்பார வச்சுக்கிட்டு இருக்காப்ல பாத்துக்கிட்டு இருக்கா.
இதா இருக்கா, இங்கே பாருங்க எவ்வளவு பெரிய வீரனை அழுக வச்சுட்டீங்களங்க.
இதுல டிஷ்ஷு கழியட்டும்.
ஆ என்னதான் உங்க மச்சின்னு
ஏங்க இந்த ஆளு கல்யாணம் பண்ற நேரத்துல ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காருங்க.
இந்தாக்கா, அதுலனாச்சும் திஷ்டி கழியட்டுங்க.
இங்கே இங்கே இருக்க, இங்கே வாங்க,
நம்ம வேற இடத்துக்கு போயிருவோமா?
ஏய்,
என்ன என்னாச்சு?
இங்கே இருக்க. என்னதான் உங்க மச்சினா இருந்தாலும் அவருக்கு முன்னாடியே அவர் தங்கச்சியை போட்டு அமுக்குறீங்களே,
ஆ ஆ தப்பு தான் தப்பு தான் தப்பு தான் தப்பு. மன்னிப்பு கேட்டுக்குவோம், மன்னிப்பு.
கதை மாறி போச்சோ.
படம் பார்க்காதால் நீ இப்ப உனக்கு கதையை மாத்தி.
நான் தான் படம் பார்க்குறேன்.
இங்க பாரு, நாங்க ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்கிறோம். தப்பு தான். உன் முன்னாடி கட்டி பிடிச்சது. வாங்க
பாரு,
யோ ஜாயா,
நல்ல மனுஷன். இந்த இருங்க. ஹலோ, நல்ல மனுஷங்க, மன்னிப்பு கேட்கிறாரு.
போகும்போது கூப்பிடலாமா? எங்க கல்யாணத்து உன்னால தாண்டா கொஞ்சம் போதும்.
கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க.
நீ என்னம்மா அவரை போட்டே அமுக்குற, இவர்கிட்ட வந்து இவரை சமாதானப்படுத்துமா?
சரி சரி, கொஞ்சம் பொறுமையாரு பொறுமையாரு. பார் மச்சான், பொண்ணு தாரேன்னு சொல்லிருக்க.
மச்சான் பொச்சான் இங்கே உனக்கு நல்ல மரியாதை இல்லை.
பார், கூட்டி வந்துட்டேன் உன் தங்கச்சிய.
பொண்ணு தான் தர்றோம்னே, என் முண்டாட்டி தரம்னா சொல்லுங்க.
தர்றேன்னு சொன்னீங்க, பொண்டாட்டியா?
அவங்க யாரு?
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்,
அண்ணன் வாயவைத்தான் என்று அமைது கொண்டான். கலங்கிடும் கனவுகள் அவள் படைத்தார். கற்பனை தேரில் அவள் பறந்தார்.
தங்கை கலைந்திடும் கனவுகள்
அவள் படைத்தாள். அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றார்.
கற்பனை.
ஏய், இதுக்கு நீங்க முதல்ல அமுக்குனதே பரவாயில்ல. இப்ப தங்கச்சின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஓவர் அமுக்குறீங்க.
எங்க ஹலோ, முதல்ல அமுக்கணும் பரவாயில்லன்னு அது சொல்லணும். நீங்க ஏன் சொல்றீங்க உங்களை அமுக்குன மாதிரி?
என்னால் அதை பார்க்க முடியல, கண் கொண்டு
மச்சான் இரு வரேன் இரு வரேன்.
அப்ப வேற பாட்டு பாடுங்க.
அம்மா மச்சான், எங்க ரெண்டு பேர்த்தையும் சந்தேகப்படுறீங்க.
கன்ஃபார்ம் பண்றேன்.
என்னது சந்தேகப்படுறீங்களா?
கன்ஃபார்ம் பண்றேன்.
யோ போயா, உன் கூட நான் இருக்க மாட்டேன்.
வாழ வேண்டாமா?
உனக்குள்ள தைரியம் தான் எப்படியா நீ வந்து
இல்ல இல்ல போதும் போதுமா போதுமா.
அவரோட வாழ வேண்டாம், நான் இருக்கவா?
ஏய் என்னையா பண்ற? இந்தாங்க சேலையை அவுக்க பாக்குறீங்க.
தேவையில்லாம இவர் சந்தேகப்படுறாரு.
சந்தேகப்படலடி, சந்தேகப்படலடி.
ஏ பிள்ளைய சந்தேகப்பட்டீங்களா?
ஹலோ இந்த இருக்க இந்தாரு இந்த இருக்க.
ஏன்
ஹலோ ஹலோ இந்தாங்க.
என்ன எங்க குடும்பத்தை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு?
கையில கால.
ஹலோ, அவர் சேலையை அவுக்க வேண்டிய ஆளே சும்மா பார்த்துக்கிட்டு நிற்கிறார்.
என்ன வார்த்தை கேக்குற?
நீங்க போய் சேலையை அவுத்துட்டு இருக்கீங்க.
மான கட்டாளு மான கட்டாளு என் தங்கச்சி அது.
தங்கச்சியா?
ஆமா
போய் சந்தேகப்படலாமா?
ஐயோ, உன்னை உன்னைய கட்டி மேய்ச்சி கொண்டு போய் இடத்துல வைக்கிறதுக்குள்ள
ஐயோ என்னைய போய் நீ சந்தேகப்படலாமா?
இல்ல எங்க சரி கேக்குறேன், எங்க குடும்பம் அப்படி குடும்பமா?
ஐயோ ஐயோ நீ சந்தேகப்படலாமா?
ஜாக்கிரதை. மாப்பிள்ள
இல்லைனாலும் போட்டாலும்
யதார்த்தமா கோமணம் கட்டிட்டு வந்தேன்.
மாப்பிள்ள, என் அன்பு தங்கையை பார்த்து
அண்ணே
ஒரு நியாய தர்மம் இருக்கு.
என்ன
விருந்தாளி வந்தவே பொண்டாட்டியை கெடுத்தான்னு சொல்லுவாங்க.
என்ன
ஆனா இங்க என் பொண்டாட்டி தான் இப்ப விருந்தாளி கெடுத்துக்கிட்டு.
மாப்பிள்ளை
சந்தேகப்படுறியா?
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து வாழும் கனவை மறக்கலாமா? உரிமை இழந்தோ.
மாப்பிள்ள
யார் யாரு
மாப்பிள்ள உன் தங்கச்சி கூப்பிடியா?
இப்ப இந்த காலையில இந்த கோழியை திறந்து விட்டா அந்த வேலை தான் செய்யும்.
இல்ல, நீங்க வந்து பக்கம் மேளமா இல்ல சுச்சுவேஷன் சாங் பாடுற ஆளுகளா? இடம் பார்த்து பாடிக்கிறீங்களா? நல்லது.
மாப்பிள்ள உங்க தங்கச்சி கூப்பிடுங்க. என் தங்கச்சி
குடும்ப மட்டும் அப்படியே திருப்பிடுவேன்.
மீனம்மா மீனம்மா தம்பி மீனம்மா, தேனம்மா தேனம்மா நீயும் ஏதம்மா, சுகமான புதுராகம் உருவாகும் வேலை நாணமோ இதமான புதுராகம் இனி கேட்டுத்தான் மீனம்மா. ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா. சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜனடை போடுதே, தங்க மகன் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூடுதே. முத்தை எள்ளி வீசி நின்று வித்தை செய்யும் பூங்கொடி தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தடி. மோகம் கொண்ட மன்மதனும் பூங்கனைகள் போலவே தாகப்பட்ட காலை நெஞ்சம் காமந்தனை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் ஜாலமோ, சந்திரங்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. சுகமான புதுராகம் உருவாகும் வேலை நானும் சுகமான புதுராகம் இனி கேட்டுத்தான். ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா. அண்ணே
மீன் வியாபாரம் முடிஞ்சா மிச்சம் இருக்கிறத அள்ளி வீட்டுக்கு வா போ.
அது என்ன போஸ்டோட நிக்கிற ஆளு?
பல்ல தட்டப்பற ரெண்டு பேர்த்து இப்போ ஓவர் சிரிப்பா இருக்குன்னா அம்மா
இங்கே அவர் கூப்பிட்டு இருக்கார் நாரதர், யாராச்சும் உள்ள வாங்க போ.
ரெண்டு பேர்த்துல யாரும் அந்த நாயை மேய்க்க முடியலப்பா வர்றாங்க, அதான் பிரச்சனை. அம்மா உனக்கு மானத்தேடி வந்திருக்காராம், அதனால இருக்கா இல்லையான்னு பதில் சொல்லிட்டு வா.
ராணி தான் வேணுமா?
அண்ணனுக்கு நிறைய வேலை இருக்கு.
மானமுள்ள எனக்கு வேலை இருக்கு, அவர் கூப்பிடுறாரு என்னைய.
அப்படி போகக்கூடாது, போகக்கூடாது. ஆமா வாங்க, எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு முடிவு நாம் எடுக்கக்கூடாது.
வேணா கவுத்துட்டு அடிப்போமா மாப்பிள?
ஆமா, நான் மூணு சீட்டில் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னதான் இருந்தாலும் அவன் இடத்துக்கு வந்த விருந்தாளி, அவருக்கு நம்ம சரியான மரியாதை கொடுக்க வேண்டும். தங்கச்சி உன்னை சொல்லடி தங்கச்சி, அப்படி போகக்கூடாதம்மா.
ஆ சொல்லுங்க. இந்தா
வா,
என்ன
சீக்கிரம் அவருக்கு பதில் சொல்லிட்டு வா.
நீங்க சொல்லிட்டு வாங்க, உனக்கு வேலை இருக்கு. நீங்க
வா, உனக்கு இப்ப நான்
அவங்க பதில் சொல்லட்டும்.
சரிம்மா.
உனக்கு இப்ப மருமகன் வேணுமா மருமக வேணுமா?
ரெண்டுமே வேணும்
எந்த நாயும் வராது. போயா போயா.
பத்து நிமிஷத்துல புள்ள
அம்மா பத்து நிமிஷத்துல புள்ளைன்னா திருடத்தான் முடியும்.
பிள்ளைங்களா.
புள்ளையில பார்த்து வச்சுக்கோங்க.
ரெட்ட புள்ளையோட வர்றேன்.
எந்த நாயும் வராதுங்கிறியா? அங்கே அங்கே ஒரு நாய் வச்சுக்கிட்டு இருக்காரு.
உனக்கு புள்ள வந்து என்ன பண்ண போற? போ போ. முதல்ல உட்காந்து எந்திரிக்க முடியல. இங்க புள்ள இருக்கா?
வணக்கத்திற்குரிய மன வேடுவரை வருக வருக வந்தாரை வருக வருக வரவேற்று இன்முகம் காட்டி இன்புறும் சங்க தமிழ்நாட்டின் மறுபடி எங்கள் குல வழக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்கச் சொல்லி விளங்க உரைத்தால் வேண்டி உதவி செய்தவாக இருக்கும்.
அதான் வள்ளி மாதே வள்ளி மாதே வழியாகவே ஒரு புள்ளிமான் வர. இதுதான் புள்ளிமானம், கேட்டுக்கங்க.
ஏங்க என்ன மானு இவ்வளோ குட்டியா இருக்கு?
ஏங்க இப்படிதான் குட்டி போட்டுருக்கீங்க.
ஏ அவ தேடி வந்தது மான்குட்டி தானேயா?
உள்ளபடியே எந்தன் உள்ளம் கவர்ந்தமான் அதை மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன். நான் நான் அழகான எந்தன் பெண்மானது அழகிலும் அழகிலும் இளமையும் கூடுது.
அழகான எந்த நன்மனது அழகினில் இளமயம் கூடுது. நமக்கு பாண்டவியாத்த பாண்டவக்கு
டேபிள் கீழே விழுக போய் குத்தா.
பொழந்து விடுமா.
நம்மள்ட்ட யாரும் பேசக்கூடாது.
வேடவரே இங்கே இருக்க, இங்கே வாங்க. ஹலோ வாங்க.
ஒரே ஒரே நாட்டியமா இருக்க அவர் பக்கத்து தான் போதும்.
என்ன ஒரே ஆட்டமாக இருக்கு என்ன?
யாரு என்னையவா?
நான் கே உங்களை தாங்க. இங்கே எத்தனை பேர் இருக்காங்க?
இப்போ என்னை கேட்கறது நீங்க என்ன தானா?
ஆமாம், ஒருத்தர் ஒரு உதவி கேட்டு வந்தா என்னடா உச்சா போற?
ஆஹா உச்சா போற.
ஒரு உதவி கேட்டு வந்தா பணிவோட கேட்கணும். இப்படி ஆட்டம்லாம் போடக்கூடாது. என்ன இப்படி ஆடுறீங்க என்ன? அவங்க இடத்தின் தலைவி ஆட தெரியும், ஆடுறாங்க. நீங்க அவங்க பாடுனா நிஜமா?
எனக்கும் ஆடத் தெரியும், பாடுவேன்,
அவங்க பேசுனா பேசி பார்ப்போமா?
பேசுவேன். நினைத்தாலே
நினைத்தாலே வாக்கிங் டாக்கிங் வாக்கிங் டாக்கிங்
நினைத்தாலே நெஞ்சில் தேனூறுது, நினைவுகள் அலைகளை ஓடுது.
நினைத்தாலே நெஞ்சிட்டே போவது நினைவுகள் அலைகளோடு.
பெண்மானம்மா
அடிமை வேடுவர் மாட்டம்மா,
பெண்மானம்மா
வேடுவர் மாட்டம்மா,
நினைவில் நாடுது.
மானுக்கு வேடுவர்க்கு பொருத்தம் தானே.
மான்கோலையில் மான் வந்தது கொடுமா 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 மறைக்கிற முறை நினைப்பது சரி.
கொடுமை கொடுமை முறையா சரியா
கண்ணில் வந்தது எண்ணத்தில் வந்தால்.
நினைப்பது சரியா சரியா சரியா.